அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சுவர்க்கத்திலே வாழ வைக்கின்ற காலகட்டத்தில் அவர்கள் அங்கிருக்கும் பொழுது தான் தனிமையிலே இருப்பதை உணர்ந்தார்கள். தனக்கு யாரும் இல்லையே என்று தனிமையை உணர்ந்த பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு ஒரு தூக்கத்தை வர வைக்கிறார். அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது அவர்களுடைய இடது பக்க விலா எலும்பிலிருந்து ஒரு துண்டை எடுத்து அதிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா படைக்கிறார். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப அழகாகவும் இருக்கிறார்கள். அதனால் அந்த நேரத்தில் தூக்கத்திலிருந்து விழித்து விழித்தெழுந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு பக்கத்தில் அழகான ஒரு ஜோடி, தனக்கான ஒரு ஜோடி படைக்கப்பட்டிருப்பதை பார்த்து அதிசயித்து நின்றார்கள். அந்த பெண்ணை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த பெண்ணின் பக்கத்திலே போகின்ற நேரத்தில் மலக்குமார்கள் தடை செய்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள் மலக்குமார்களை பார்த்து, இது அல்லாஹ் எனக்காக படைத்து படைத்திருக்கக்கூடிய ஒரு படைப்பு, இது எனக்குத்தான் சொந்தம் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உள்ளத்திலே ஒரு விஷயத்தை உதிப்பாக்குகிறான். அது என்னன்னு கேட்டால், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, நீங்கள் என்னை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எனக்கு நீங்கள் மகர் தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதுவுமே புரியவில்லை. அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், என்ன அது மகர் என்று என்னவோ கேட்கிறார்களே, அது என்ன என்று அல்லாஹ்விடத்தில் கேட்ட பொழுது அல்லாஹு தாலா சொன்னான், திருமணம் முடிக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பிள்ளைகள், அதாவது உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய உலகத்திலே பிறக்கக்கூடியவர்கள் ஆண்கள் பெண்களுக்கு மகர் கொடுக்க வேண்டும் என்று நான் விதியாக்கி வைத்திருக்கிறேன். அதைத்தான் அந்த பெண்மணி கேட்கிறார்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள் என்று அல்லாஹ் சொன்ன பொழுது என்ன மகராக கொடுப்பது என்று கேட்கிறார்கள். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கிற பொழுது இருபது சலவாத், அதாவது உங்களுடைய உம்மத், உங்களுடைய பிள்ளைகளிலே பிள்ளைகளாக வரிசையிலே வரக்கூடிய கடைசியாக என்னுடைய ஹபீபாகிய என்னுடைய மஹபூபாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருபது சலவாத்துக்களை ஓதி மஹராக கொடுங்கள் என்று சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இருபது சலவாத்துகள் ஓதப்பட்டு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு அதனுடைய சவாபை மஹராக கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கு கல்யாணமும் நடைபெறுகிறது. இதுதான் முதல் முதலாக உலகத்திலே, அதாவது சுருக்கத்திலே கல்யாணத்துக்காக கொடுக்கப்பட்ட மஹர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓதப்பட்ட சலவாத்து தான் என்பதை இந்த விஷயம் நமக்கு தெளிவ தெளிவுபடுத்துகிறது. எனவே உலகத்தில் பிறக்கக்கூடிய எல்லா ஆண்களும் அவர்கள் தன்னுடைய திருமணத்தின் போது பெண்ணுக்கு மகர் கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா இதிலிருந்து விதியாக்கி வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.